உண்மையான அழகு. கடலின் ஆழத்தில் நீல நிற நீரில் சூரிய ஒளி நடனமாட ஒரு அற்புதமான உலகம் இருந்தது. வண்ணமயமான மீன்கள் நீந்திக் கொண்டிருக்க பவளக்கோட்டைகள் காட்சியளித்தன. அங்கு கயல் என்ற ஒரு வயதான சிப்பி அமைதியாக கடலின் அடித்தளத்தில் வாழ்ந்து வந்தது. கயல் பளபளப்பான மீன்களாகவோ வேகமாக நீந்தும் டால்பின்களாகவோ இல்லை. இது வெறும் அழுக்கு நிறமுள்ள கரடுமுரடான ஓர் சிப்பியே. பிற கடல் உயிரினங்களுக்கு அது ஒன்றுமில்லாதவனாகவே தோன்றியது. ஒரு நாள் பளபளப்பான ஒரு இளஞாயிறு மீன் கயலின் அருகே வந்து கேட்டது. ஏன் நீ எப்போதும் இப்படியே அமைதியாக இருக்கிறாய்? உன்னிடம் என்ன சிறப்பாக இருக்கிறது? கயல் மென்மையாகச் சிரித்தது. உண்மையான அழகு வெளியே காண்பதல்ல, அது உள்ளிருந்து வெளிப்படும். அதைக் கேட்ட மீன் தலை ஆட்டிக்கொண்டு மாறி நீந்திவிட்டது. ஆனால் மற்ற மீன்கள் இதைக் கேட்டு உச்சரிக்க ஆரம்பித்தன. கயல் சொல்கிறாள், அவளிடம் ஏதோ விசேஷம் உள்ளதாம், ஒரு சிறிய குளோன்பிஷ் கிண்டலாகச் சொன்னது. ஆனால் அவள் வெறும் ஒரு சிப்பிதான் என ஸ்டிங்ரே சொன்னது. கயல் அவர்களது விமர்சனங்களுக்கு பதில் கூறவில்லை. அது அமைதியாக இருந்தது. புயல் வந்தது. ஒரு நாள் கடலில் பெரும் புயல் எழுந்தது. பெரிய அலைகள் பாய்ந்து கடல் மணலை தூக்கியன. பல மீன்கள் பாறைகளுக்குப் பின்னால் ஒளிந்து கொண்டன. கயல் மட்டும் அசையாமல் அமைதியாக தனது கூர்மையான கோட்டையை மூடிக்கொண்டு இருந்தது. புயல் ஓய்ந்தது. மீன்கள் மீண்டும் வெளியே வந்தபோது அவர்கள் ஒரு அதிசயமான காட்சியை கண்டார்கள். கயலின் உடைப்பு திறந்திருந்தது. அதன் உள்ளே ஒரு ஒளிரும் முத்து இருந்தது. அது பரபரப்பாக ஜொலித்தது. அதன் ஒளியில் சுற்றியுள்ள நீர் காந்தமாக காட்சியளித்தது. அனைத்து கடல் உயிரினங்களும் வியப்புடன் பார்த்து நின்றன. கயல் உண்மையாகவே விசேஷமானவாளே என்று மீன்கள் குரலெழுப்பின. அப்போது ஒரு முதுமையான ஆமை மெதுவாகச் சொன்னது. உண்மையான அழகு உட்புறத்திலிருந்து வருகிறது. முத்து போல நம் உள்ளுணர்வு, நற்பண்புகள் மற்றும் கருணை வளர்ந்து வெளிப்படும். வெளிப்புற தோற்றத்தால் யாரையும் மதிப்பீடு செய்யக்கூடாது. அதன் பிறகு கடல் உயிரினங்கள் ஒருவரை ஒருவர் வெளிப்புற அழகால் மதிப்பீடு செய்யாமல் உள்ளுணர்வினை பாராட்டத் தொடங்கினார்கள். கதை நெறி. உண்மையான அழகு உட்புறத்திலிருந்து வெளிப்படும். வெளிப்புற தோற்றத்திற்கு பதிலாக உள்ளுணர்வு மற்றும் நற்பண்புகளால் தீர்மானிக்கப்படுகின்றன.
எப்படி ஒரு முத்து சிப்பிக்குள் காலப்போக்கில் உருவாகிறதோ, அவ்வாறே மனதின் இரக்கமும் ஞானமும் நல்லொழுக்கமும் வளர்ந்து ஒளிரும். நாம் பிறரை அவர்கள் தோற்றத்தின் அடிப்படையில் மதிப்பீடு செய்யாமல், அவர்கள் உள்ளத்தில் ஒளிந்திருக்கும் நற்பண்புகளை புரிந்து கொண்டு மதிக்க வேண்டும். நாம் தேர்ந்தெடுத்த துன்பம். பசுமை பரந்த மலைகளும் ஓர் ஒளிரும் ஆறும் ஓடுகின்ற ஒரு அழகிய கிராமத்தில் அர்ஜுன் என்ற மனிதன் வாழ்ந்தான். அவனுடைய வாழ்க்கை எளிதானதாக இல்லை. அவன் எப்போதும் மனக்கவலையில் இருப்பான். அவன் எப்போதும் ஒரு துணிப்பையில் சிறிய கற்களை சேர்த்து கொண்டிருப்பான். யாராவது அவனை கவலைப்படுத்தினால், அவன் அந்த பையில் ஓர் புதிய கல்லை சேர்த்து விடுவான். ஒரு நாள் அந்த கிராமத்தில் ஒரு பெரிய ஞானி வந்தார். அர்ஜுன் அவன் மூட்டையை தூக்கிக் கொண்டு கஷ்டப்பட்டுக் கொண்டிருப்பதை கவனித்தார். ஏன் இப்படி பாரமான சுமையுடன் வாழ்கிறாய் என்று அவர் கேட்டார். அர்ஜுன் ஆழ்ந்த மூச்சு விட்டபடி பதிலளித்தான். இந்த கற்கள் எனக்கு துன்பம் கொடுத்த மனிதர்களை நினைவுகூரச் செய்கின்றன. யாராவது என்னை நோவிக்கும்போது ஒரு கல்லை சேகரிக்கிறேன். அதனால் நான் அவர்களை மறக்காமல் இருக்க முடியும். ஞானி மெதுவாக சிரித்தார். இதனால் உனக்கென்ன பயன்? அர்ஜுன் மௌனமானான். அவன் நம்பியது உண்மை என்றாலும், அவன் உணர்ந்தது இதனால் அவனுக்கு கனத்த சுமையாகி விட்டது. ஞானி ஓர் சிறிய கல்லை எடுத்து ஆற்றில் வீசினார். துன்பம் இந்த கல்லைப் போல் என்று அவர் சொன்னார். நீ அதை பிடித்து வைத்திருக்கிறாய். அதனால் அது உன்னை அழுத்துகிறது. ஆனால் அதை விடுவித்துவிட்டால், அது வெறும் நீர்வீழ்ச்சி மாதிரியே மறைந்துவிடும். அர்ஜுன் அந்த கல் ஆற்றின் நீரில் மூழ்கி மறைந்து, அதனால் தோன்றிய அலைகள் மெதுவாக ஓய்ந்ததை கவனித்தான். முதன்முறையாக அவன் புரிந்து கொண்டான். அவன் துன்பத்தை தானாகவே தேர்ந்தெடுத்திருந்தான். அது அவன் மீது சுமையாக இருந்தது. ஆனால் அவன் அதை விடுவிக்க முடியும். அந்த மாலை அவன் ஆற்றுக்கரையில் நின்று ஒன்றன்பின் ஒன்றாக தனது பையில் இருந்த கற்களை நீரில் வீசினான். ஒவ்வொரு முறை அது நீரில் விழும்போதும் அவன் உள்ளம் மேலும் மேலும் லேசாக உணர்ந்தது. அந்த நாளிலிருந்து அவன் மன அழுத்தங்களை விடுவிக்கத் தொடங்கினான். உண்மையான அமைதியை அடைந்தான். கதை நெறி. நமது பெரும்பாலான துன்பங்கள் நாமே தேர்ந்தெடுத்தவையே. நாம் கடந்த காலத்தின் சுமைகளை சுமந்து கொள்ளும் போது அது நம்மை பின்தள்ளும். ஆனால் அதை விடுவித்துவிட்டால் நாம் உண்மையான சுதந்திரத்தையும் அமைதியையும் அடையலாம்.
எரியும் இதயத்தில் மலர்கள் மலருமா? ஒரு அழகான கிராமத்தில் சுற்றிலும் பசுமையான மலைகளுடன் வீரன் என்ற மனிதன் வாழ்ந்தான். கிராமம் அமைதியாக இருந்தாலும் வீரனின் மனது எப்போதும் கோபத்தில் எரிந்து கொண்டிருந்தது. அவனது வார்த்தைகள் தீயைப் போல் சுட்டு எரித்தன. அவன் எப்போதும் மற்றவர்களுடன் சண்டையிட்டு, குழந்தைகளை கடிந்து கொண்டு, யாரிடமும் ஒரு சிறிய புன்னகையை கூட பகிர்ந்து கொள்ளவில்லை. ஒரு நாள் கிராமத்தின் முதிய தோட்டக்காரரான சுந்தரம் ஒரு சிறிய செடியுடன் வீரனிடம் வந்தார். அதில் வெறும் உலர்ந்த மண் மட்டுமே இருந்தது. எந்த உயிரும் இல்லை. வீரா, எனக்கு உதவி வேண்டும் என்றார் சுந்தரம். நான் இந்த மண்ணில் சில விதைகளை நட்டேன். ஆனால் இதுவரை மலர்கள் மலரவில்லை. நீ என்ன நினைக்கிறாய்? வீரன் மண்ணை தொட்டு பார்த்தான். இந்த மண் உலர்ந்தும் உயிரற்றதுமானது. இவ்வாறான நிலத்தில் மலர்கள் எப்படி மலர முடியும்? சுந்தரம் மெதுவாக சிரித்தார். அதேபோல் கோபத்தால் எரியும் இதயத்தில் மகிழ்ச்சி, அன்பு எப்படி மலரும்? வீரன் அதிர்ச்சி அடைந்தான். அவன் இதயத்தை களஞ்சியமாக கருதவே இல்லை. அன்று மாலை அவன் ஆற்றின் ஓரத்தில் அமர்ந்து அதன் அமைதியான ஓட்டத்தை கவனித்தான். மலர்களுக்கு பாசமிக்க மண்ணே அவசியம் போல, மனதிற்கும் அமைதியும் சகிப்புத்தன்மையும் தேவை என்பது அவன் புரிந்து கொண்டான். அந்த நாளில் இருந்து வீரன் மாற்றம் அடையத் தொடங்கினான். அவன் மென்மையான வார்த்தைகளை பேச, பிறரை எளிதில் மன்னிக்க, கோபத்தை விட்டுவிட பழகினான். மாதங்கள் கழித்து சுந்தரம் அதே மண்வாசலுடன் திரும்பினார். இப்போது அதில் அழகிய மலர்கள் மலர்ந்திருந்தன. இப்போது புரிகிறதா வீரா? சுந்தரம் சொன்னார். நம் மனம் நல்ல மண்ணாக இருந்தால் அன்பும் மகிழ்ச்சியும் மலர்வதற்கு இடம் தரும். வீரன் புன்னகையுடன் பார்த்தான். அந்த நாள் அவனது வாழ்க்கையை மாற்றிய ஒரு பெரும் பாடமாக இருந்தது. கதை நெறி. உன் இதயம் எரியும் எரிமலையாக இருந்தால் அன்பும் மகிழ்ச்சியும் மலராது. உன் வாழ்க்கையில் அன்பு, அமைதி வளர வேண்டும் என்றால் முதலில் உன் மனதை தீயினின்று விடுவித்து மென்மையாக மாற்ற வேண்டும். மறந்துபோன எதிரியை நேசித்தேன். ஒரு அமைதியான கிராமத்தில் செம்மணித் தோட்டங்களால் சூழப்பட்டிருந்தது. அங்கே அருள் என்ற மனிதன் வாழ்ந்து வந்தான். அவன் எல்லோரிடமும் நல்லதோடு நடந்தான். அவர்களை நேசித்தான். ஆனாலும் அவன் மனதின் ஆழத்தில் ஓர் இனிய அமைதியை காண முடியவில்லை.
எவ்வளவு அன்பு அளித்தாலும் அவன் உள்ளம் வெறுமையாகவே இருந்தது. ஒரு மாலை ஒரு பெரிய ஆல் மரத்தடியில் அமர்ந்திருந்தபோது ஒரு ஞானி அவனை கவனித்தார். அரவின் கண்களில் ஒளியற்ற சோகம் இருப்பதை உணர்ந்தார். மகனே, உனக்கு என்ன கவலை? ஞானி கேட்டார். அருள் ஆழ்ந்த மூச்சு விட்டான். கடவுளின் கட்டளையின்படி நானும் என் பகைவர்களை நேசித்தேன். ஆனால் என்னுள் இன்னும் அமைதி இல்லை. ஞானி மெதுவாக சிரித்தார். சரி அருள், உன் மிகப்பெரிய எதிரி யார் என்று ஒருநாள் கூட யோசித்திருக்கிறாயா? அருள் குழப்பமடைந்தான். எனக்கு எந்த எதிரியும் இல்லை. எனக்கு தீங்கு செய்தவர்களை மன்னித்துவிட்டேன். ஞானி தன் பையிலிருந்து ஒரு சிறிய கண்ணாடியை எடுத்து பிடித்தார். அப்படியென்றால் இந்தச் சாயலில் இருக்கும் மனிதனை ஏன் நேசிக்கவில்லை? அருள் அதிர்ச்சியடைந்தான். அவன் எப்போதும் பிறரை நேசித்தான், மன்னித்தான். ஆனால் அவன் ஒருபோதும் தன்னைப் பற்றி பெரிதாக எண்ணியதில்லை. தன் பழைய தவறுகளுக்காக அவன் தன்னைத்தானே தண்டித்து, தன் மதிப்பை எப்போதும் குறைத்து பார்த்து, மனதின் ஆழத்தில் தன்னை வெறுத்துக் கொண்டிருந்தான். அவன் கண்களில் நீர் பெருக்கெடுத்தது. மெதுவாக அவன் சொன்னான், நான் என்னையே என் மிகப்பெரிய எதிரியாக வைத்திருந்தேன். அந்த இரவு முதல் அவன் தன்னிடம் நன்றாக பேச ஆரம்பித்தான். தன் தவறுகளைக் களைந்து, தன் குறைகளை மன்னித்து, தன்னையே நேசிக்கத் தொடங்கினான். அந்த கணத்தில் தான் கடவுளின் உண்மையான கட்டளையை அவன் புரிந்து கொண்டான். கதை நெறி: பிறரை நேசிப்பது முக்கியம். ஆனால் நாம் நம்மையே நேசிக்க மறந்துவிடக்கூடாது. சில நேரங்களில் நம் மிகப்பெரிய எதிரி நாமேதான். உண்மையான அமைதி நம்மையே கருணையுடன் அணுகி ஏற்றுக்கொள்ளும் போதுதான் கிடைக்கும். வானம் உனக்காக திறந்து இருக்கிறது. பறக்க தயாரா? ஒரு பரந்த பசுமையாக உள்ள காட்டில் ரியான் எனும் ஒரு காட்டுப் பறவை வானத்தில் சிறகடித்து பறந்தது. அவன் விரிவான சிறகுகளால் காற்றுடன் நடனமாடியவாறு எங்கு வேண்டுமானாலும் செல்லும் சுதந்திரம் கொண்டிருந்தான். வானம் அவனுக்கு வீடாக இருந்தது. மரங்கள் ஓய்வெடுக்கும் இடமாக இருந்தன. ஆறுகள் விளையாடும் புல்வெளிகளாக இருந்தன. ஒவ்வொரு காலையும் அவன் பொன்னிற கதிரவனை வரவேற்க ஒரு இனிமையான பாடலை பாடுவான். அந்த சத்தம் முழு காட்டையும் உயிர்த்தெழச் செய்யும். காட்டுக்கு அருகிலிருந்த ஒரு பெரிய அரண்மனையில் சாயா என்ற இன்னொரு பறவை இருந்தது. அவள் ஒரு பிரம்மாண்டமான பொன் கூண்டில் வசித்தாள். அவளது இறகுகள் நீலம் மற்றும் வெள்ளி கலந்த ஜொலிப்பாக இருந்தன.
அவளது குரல் வறண்ட நிலத்தில் விழும் முதல் மழைத்துளியைப் போல இனிமையாக இருந்தது. ஆனால் அவள் ஒருபோதும் அந்த கூண்டின் சிறைகளுக்கு அப்பால் பறந்ததில்லை. அவளுக்கு உலகம் அந்த கூண்டினுள் இருந்தது. அவளுக்காக சிறந்த உணவுகள், பரிசுத்தமான நீர், மென்மையான கோலங்களில் அமைந்திருந்த ஓய்விடம் இருந்தன. மக்கள் அவளை பார்த்து மகிழ்ந்தனர். அவள் அழகையும் பாடல்களையும் பாராட்டினர். ஆனாலும் அவளது உள்ளத்தில் ஒரு அறியாத ஏக்கம் இருந்தது. ஒரு நாள் விதி ரியானையும் சாயாவையும் ஒன்று சேர்த்தது. அரண்மனை உரிமையாளர் சாயாவின் கூண்டை பால்கனியில் வைத்து அவள் தூய காற்றை அனுபவிக்கச் செய்தார். அந்த நேரத்தில் வானத்தில் பறந்து கொண்டிருந்த ரியான் அவளை கவனித்தான். சகோதரி, நீ ஏன் பறக்கவில்லை என்று அவன் ஆச்சரியமாக கேட்டான். சாயா ஆழ்ந்த நிசப்தத்துடன் சோகமாகச் சிரித்தாள். எனக்கு தெரியாது. நான் ஒருபோதும் இந்த கூண்டை விட்டு வெளியே போகவில்லை. என் உலகம் இதுவே. ரியான் அருகே பறந்து வந்தான். ஆனால் வானம் பறந்தது, காற்று அழைக்கிறது, நீயும் என்னுடன் வந்து மேகங்களை தொட்டு பார்க்க வேண்டும். சாயா தலையை குனிந்தாள். நான் உயிர் வாழ முடியுமா எனத் தெரியவில்லை. இங்கே நான் பாதுகாப்பாக இருக்கிறேன். உணவும் கிடைக்கிறது. அனைவரும் என்னை நேசிக்கிறார்கள். வெளி உலகம் மோசமாக இருந்தால்? ரியான் சிறிது நேரம் யோசித்துவிட்டு கேட்டான். ஆனால் நீ உண்மையில் மகிழ்ச்சியாக இருக்கிறாயா? சாயா தயங்கினாள். அவளுக்கு எல்லாம் கிடைத்திருந்தது, பாதுகாப்பு, பாராட்டு, வசதி. ஆனால் அவள் இதுவரை உண்மையான சுதந்திரத்தை அனுபவித்ததில்லை. நான் அறியவில்லை. நான் வேறு ஒன்றையும் கண்டதில்லை. ரியானின் மனது சாயாவை நினைத்து வலித்தது. அவளும் வானத்தை காண வேண்டும். காற்றின் சுவாசத்தை உணர வேண்டும். புதிய அனுபவங்களை பெற வேண்டும் என்று அவன் விரும்பினான். நான் உனக்கு உதவுகிறேன். இந்த கூண்டை திறக்கிறேன். நீ என்னுடன் வா. சிறிது நேரத்திற்கு சாயாவின் கண்களில் ஆர்வம் மின்னியது. ஆனால் அடுத்த நொடி பயம் அவரை ஆட்டிப்படைத்தது. நான் விழுந்துவிட்டால், நான் இதற்கு தயார் இல்லை என்றால்? ரியான் மென்மையாக சிரித்தான். ஒரு பறவைக்கும் பிறக்கும் போதே பறக்கத் தெரியாது. பயிற்சி செய்துதான் தெரியும். சாயா நடுங்கினாள். ஆனால் நான் வெளியே சென்றுவிட்டால் திரும்ப வர முடியாதோ?
ரியான் மெதுவாக சிரித்தான். அதுவே சுதந்திரத்தின் அழகு. நீ தானாகவே முடிவெடுக்க முடியும். ரியான் மங்கிவிட்டான். வானம் ஆரஞ்சு மற்றும் ஊதா நிறங்களில் ஒளிர்ந்தது. சாயாவின் இதயம் பலமாக துடித்தது. ரியானைப் போல வானத்தில் பறந்து பார்ப்பதற்கு அவள் ஏங்கினாள். இப்போது அவளது கூண்டின் கதவு திறந்து இருந்தது. முடிவு அவளுடையது. அவள் அருகே வந்தாள். நுழைவாயிலின் விளிம்பில் நின்று அவளது நகங்கள் கூண்டின் கம்பிகளை நழுவிக் கொண்டிருந்தன. காற்று அவளது இறகுகளில் ஒலித்தது. அவளை அழைத்தது. அவள் ஆழ்ந்த மூச்சு விட்டாள். சிறகுகளை விரித்து தாவினாள். ஒரு கணத்திற்கு அவள் விழுந்தாள். பயம் அவளது இதயத்தை பற்றிக் கொண்டது. ஆனால் அடுத்த கணத்தில் அவளது சிறகுகள் காற்றை பிடித்தன. மற்றும் திடீரென அவள் பறந்தாள். உயரம் மேலும் உயரம். ரியான் அவளருகில் பறந்தான். அவன் கண்களில் பெருமை மின்னியது. பார்க்கிறாயா, இதுதான் உனக்கு உரிய வாழ்க்கை. சாயாவின் கண்களில் மகிழ்ச்சியின் கண்ணீர் தேங்கியது. அவள் இதுவரை அறிந்திராத மகிழ்ச்சியை உணர்ந்தாள். வானம் அளற்றது. காற்று தோழனாக இருந்தது. மற்றும் உலகம் ஒரு பெரிய பெட்டியைப் போல அவளுக்கு திறந்து கிடந்தது. கீழே அரண்மனை அமைதியாக இருந்தது. வெறுமையான பொன் கூண்டு நிலவொளியில் ஒளிர்ந்தது. அன்று முதல் சாயாவும் ரியானும் ஒன்றாக வானத்தில் பறந்தனர். அவள் இனி ஒரு கூண்டு பறவையாக இல்லாது காற்றின் பறவையாக இருந்தாள், உண்மையான சுதந்திரத்தோடு. கதை நெறி. உண்மையான மகிழ்ச்சி நம்மை நம்மாக இருப்பதில் இருக்கிறது. பாதுகாப்பும் வசதியும் முக்கியமானவை. ஆனால் அவை ஒரு சிறையாக மாறலாம். பயங்களை எதிர்கொண்டு தெரியாததை அனுபவித்தால்தான் வாழ்க்கையின் அழகை உணர முடியும். பார்த்ததற்கு நன்றி. இது உங்களுக்கு உத்வேகம் அளித்திருந்தால் வேறு ஒருவருக்கும் இது உத்வேகம் அளிக்கக்கூடும். பாருங்கள், பகிருங்கள், ஊக்கத்தை பரப்புங்கள்.